மீன லக்ன அன்பர்கள், மீன லக்ன அன்பர்கள் என்ன நவரத்னத்தை கையில அணியறதுனால அத்துணை சிறப்புகள், அத்துணை விசேஷங்கள், அத்துணை நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு மீனம் வந்து பாருங்க, குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசியும் மீன ராசி தான். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம கல்லெல்லாம் ரொம்ப தேடி அது வந்து பவித்திர தன்மையெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்ற நெசசிட்டி இல்லை.
நம்ம வந்து பாருங்க.
காரணம் என்ன அப்படின்னா, எல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் வந்து மாறுமா?
இதெல்லாம்
மாறும். இந்த ஒரு கல் போடுறதுனால எல்லாமே மாறி எல்லாமே ப்ளஸ்ஸாக வந்துருமா? இல்லைங்க. அதாவது வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மீன லக்ன அன்பர்கள். மீன லக்ன அன்பர்கள் என்ன நவரத்னத்தை கையில் அணியறதுனால அத்துணை சிறப்புகள், அத்துணை விசேஷங்கள், அத்துணை நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாகவே மீனம் வந்து பாருங்க, குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசியும் மீன ராசி தான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கனக புஷ்பராகம், இந்த எல்லோ சஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எல்லோ சஃபேர் போடலாம், ஆள்காட்டி விரல்ல போடலாம், கோரல் போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவழம் போடலாம், முத்தும் போடலாம். ஓகேங்களா? அதுக்கும் மேலே நம்ம சுய ஜாதகத்தை பார்க்கணுங்க. இது வந்து இன் ஜென்ரல் நாங்கள் சொல்கிறோம். பொதுவாக வந்து மீனம் அப்படின்னா கனக புஷ்பராகம் போட்டுக்கலாம், கனக புஷ்பராகம் கம்மலாக போட்டுக்கலாம் லேடிஸ்னா. ஜென்ஸ்னா மோதிரம், பெண்டன்ட்டு. லேடிஸ்னால் வந்து பாருங்கள், கம்மலாக போட்டுக்கலாம், நெக்லஸாக போட்டுக்கலாம், மூக்குத்தியாக போட்டுக்கலாம், மோதிரமாக போட்டுக்கலாம், இப்படி பல விஷயம், பிரேஸ்லெட்டாக போட்டுக்கலாம், இப்படி பல விஷயம் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக வந்து பாருங்கள், இந்த கனக புஷ்பராகம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து ஏறக்குறைய கேரட் 5000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் விற்கிது. ஏன் 1.5 லட்சம் ரூபாய், 5 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாய்லாம் கூட விற்கிது கனக புஷ்பராகம். ஒரு ரிங்கு அந்த ரேஞ்ச் வரைக்கும்லாம் கூட போகுது. இப்போ நம்ம எந்த ரொம்ப காஸ்ட்லி போட்டால் நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் வருமா? ஒரு விதத்தில் அது உண்மையும் தான், பட் எல்லா விதத்துலையும் அது உண்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த கல்லுனோட குவாலிட்டியை பொறுத்து அவங்க வந்து ரேட் அப்படின்றது கொடுக்குறாங்க. பியாண்ட் that நம்ம வந்து பாருங்க, அந்த கல்லுனோட குவாலிட்டியை விட சூப்பர் டூப்பராக அதில் ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வர முடியும். என்ன அப்படின்னா இறை ஆற்றல். இறை ஆற்றலை எந்த அளவுக்கு நீங்கள் அந்த கல்லுக்கு கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ நான் ஒரு கனக புஷ்பராகம் வாங்குறேன். கனக புஷ்பராகம் குறைஞ்சது 3 கேரட் நான் போட்டுக்கணும். சரிங்களா? குறைஞ்சது 3 கேரட் நான் போட்டுக்கலாம். சரி, 3 கேரட் நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு பொதுவாக வந்து பாருங்கள், கனக புஷ்பராகத்தை தங்கத்தில் தான் போட்டுக்கணும். ஏன்னா இது வந்து ப்ரஹஸ்பதியினோட கல். ப்ரஹஸ்பதி தேவகுரு பொன்னர் முழு சுபர், அவரோட கல் அப்படின்றதுனால அதை வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் தான் போடுறது உண்டு. சரிங்களா? அப்போ இதை நான் என்னைக்குனாலும் வாங்கி என்னைக்குனாலும் போட்டுக்கலாமா, எனக்கு அதிர்ஷ்டம் கூற பிச்சுன்னு கொட்டுமா அப்படின்னா அது உண்மை கிடையாதுங்க. பொதுவாகவே நம்ம வாங்குறது வியாழக்கிழமை குரு ஓரையில் வாங்கணும். நம்ம வந்து பாருங்க, இப்போ நம்ம கல்லெல்லாம் ரொம்ப தேடி அது வந்து பவித்திர தன்மையெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்ற நெசசிட்டி இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, கல்லை வியாபாரம் பண்ணுறவங்களே அந்த சர்டிஃபிகேட்டோட தான் வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அந்த மாதிரி நாட்களில் வாங்கி நம்ம வழிபாடு பண்ண ஆரம்பிக்கணும். வழிபாடு பண்ணுறது அப்படின்றது பொதுவாகவே குரு அப்படின்னா தட்சிணாமூர்த்தி சிவ வழிபாடு. அப்போ தட்சிணாமூர்த்தி காலடியில் நம்ம வச்சு வழிபாடு பண்ணணும். ஒரு மஞ்சள் துணியில் இந்த கனக புஷ்பராகத்தை வைக்கணும். முதல்ல வந்து பாருங்க, அதுக்கு முன்னாடி அதை சுத்திப்படுத்தணும். வெறும் தண்ணியில், அதுக்கப்புறம் பச்சை பாலில் சுத்திப்படுத்தணும். அதுக்கப்புறம் கங்கா ஜல்லில் சுத்திப்படுத்திட்டு அதை ஒரு மஞ்சள் துணியில் தொடச்சிட்டு ஒரு மஞ்சள் துணியில் வச்சு தட்சிணாமூர்த்தி காலடியில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணுறது அப்படின்றது குறைஞ்சது 3 நாளாவது வழிபாடு பண்ணணும். அதிகபட்சம் 30 நாள், 108 நாள் கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். எந்த அளவுக்கு அந்த கல்லுனோட வீரியத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரையாற்றலை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணுறது என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம்? நீங்கள் தட்சிணாமூர்த்தியினோட மூல மந்திரம் இருக்குது, தட்சிணாமூர்த்தியினோட காயத்ரி இருக்குது, தட்சிணாமூர்த்தியினோட பீச்ச மந்திரம் இருக்குது. எது சொல்லினாலும் வழிபாடு பண்ணலாம். குறைஞ்சது 30 முறை, அதிகபட்சம் 108 முறை சொல்லி வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் போடுறதும் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை குரு ஓர நல்ல திதி, உங்கள் நட்சத்திரத்துக்கு முடுக்க நட்சத்திரம் இல்லாத நாளில் நம்ம போட்டுக்கணும். போட்டுக்கினா என்ன ஆகும்? நமக்குன்னு ஒரு தெளிஞ்ச சிந்தனை, புத்தி கூர்மை, ஞானம், சமயோஜித புத்தி. எது செஞ்சாலும் ஒரு சிலர் வந்து பாருங்க சட்டுன்னு செஞ்சுடுவாங்க, அவசரப்பட்டு செஞ்சுட்டு பட்டுன்னு ஒரு பிரச்சனைல மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி மாட்டிக்காத ஒரு தன்மை, எல்லாத்துலேயும் ஒரு சுபத்தன்மை, எல்லாத்துலேயும் ஒரு ஆளுமை, இது எல்லாமே இயற்கையாகவே அமைய பெற்றுடுவாங்க. இப்போ வந்து பாருங்க, மீனம் படிக்கிற பிள்ளைங்க, பிள்ளை வந்து படிக்குது, இது போடலாமா? தாராளமாக வந்து பாருங்க, இந்த குருனோட ஒரு ராசிக்கல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருனோட ஜெம்ஸ்டோன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதனோட ஜெம்ஸ்டோன்னா அறிவு, தெளிவு, ஞானம், புத்தி கூர்மை, ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட், கிளவர்னஸ், இப்படி நிறைய விஷயத்துக்கு போடுறது தாங்க. அப்போ படிக்கிற பிள்ளைங்க போடலாம். ஒரு சமுதாயத்தில் மரியாதையான ஒரு போஸ்டில் இருக்கும், போடலாம். ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, போடலாம். எங்களுக்கு அதிர்ஷ்டமே இருக்க மாட்டேங்குது, போடலாம். அவர் பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பொன்னன் அப்படின்றது இருக்குது, அதுக்கும் மேலே அவர் முழு சுபர். எனக்கு எதுவுமே என்னை சுற்றி நல்லதாகவே நடக்க மாட்டேங்குதுங்க. எது எடுத்தாலும் ஒரு சாதாரண விஷயங்க, ஒரு சாதாரண விஷயம் எல்லாம் ரொம்ப சாதாரணமாக செய்யறது எனக்கு பல போராட்டங்களுக்கு பின்னாடி நடக்கிற மாதிரி இருக்குது. கவலையே பட வேண்டாம், போடலாம். இதெல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் வந்து மாறுமா? மாறும். இந்த ஒரு கல் போடுறதுனால எல்லாமே மாறி எல்லாமே ப்ளஸ்ஸாக வந்துருமா? இல்லைங்க. அதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு பல விதத்தில் நம்ம முயற்சி பண்ணணும். அந்த பல வித முயற்சியில் ஒரு வித முயற்சி இந்த நவரத்தினங்களை வழிபாடு பண்ணி அணியறது அப்படின்றது. இன்னொரு விதம் நம்ம ஆத்மார்த்தமாக உழைக்கணும். இன்னொரு விதம் நம்ம உழைப்புக்கு மரியாதை அப்படின்றத கொடுத்து உழைப்பு தான் நம்மளுக்கு பிரதானம் அப்படின்றத நினச்சி நம்ம வந்து உழைக்கணும். நம்ம இருக்கிற நேரத்தை எதிர் வீட்டுக்காரங்களை பற்றி பேசுறது, பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி பேசுறது, பின்னாடி வீட்டுக்காரங்களை பற்றி பேசுறது, 4 தெரு தள்ளி இருக்கவங்களை பற்றி பேசுறது, இதெல்லாம் நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட சிந்தனைகள், நம்மளோட ஆற்றல்கள், அறிவு எல்லாம் அதிலேயே செலவு பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம முன்னேறதுல நம்மளால செலவு பண்ணவே முடியாது. நிறைய பேர் பண்ற விஷயம் அதுதான். மற்றவங்கள பத்தி யோசிப்பாங்க, மற்றவங்கள பத்தி கவலைப்படுவாங்க, மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுவாங்க. எப்பயுமே நம்ம யாரையுமே பார்க்க வேண்டாம். We are unique. ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தன்மை வாய்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கும் மேலே குருவோட கல்லுலாம் போட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நம்ம மனசை வந்து ஒரு சிதறடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். நான் என்னோட நல்லதுக்காக, என்னோட உழைப்புக்காக நான் ஓடுறேன், ஓடிட்டே இருப்பேன், என்னோட இலக்கை அடையும் வரை நான் ஓடிட்டே இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களான்னா உங்களோட இலக்கை அடையிறதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்றத தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து பாருங்க, பொதுவாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீனம் அப்படின்னா குருனோட ஆதிக்கம் பெற்றது, அதனால எல்லோ சஃபயர் போடு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கும் மேலே நான் சொன்னேன் பேர்ல் போடலாம், அதாவது முத்து போடலாம், பவழம் போடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, கரெக்டான ஒரு கல், எனக்கு நிறைய நல்லது செய்யணும் அப்படின்னா இத்தனை வழிபாட்டு முறைகளோட என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி எனக்கு லக்னாதிபதியினோட கல் போடலாம், அஞ்சாம் பாவத்து அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியினோட கல் போடலாம், ஒன்பதாம் பாவத்து அதிபதி பாக்கியாதிபதியினோட கல் போடலாம், தனாதிபதியினோட கல்லும் போடலாம். என்ன தசை நடக்குது, அந்த தசையினோட காரகன் ஜாதகத்துல ராசியில எந்த பாவத்துல இருக்கான், இல்லைன்னா நவாம்சத்துல எந்த பாவத்துல இருக்கான், ரெண்டுத்துலயும் ஒரே பாவத்துல இருக்கான், அவனே ஆல்ரெடி ஸ்ட்ராங்கா இருக்கான். புரியுதுங்களா? சரி, அவன் வந்து ஸ்ட்ராங்கா ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருக்கான்னா பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருக்கானா, பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருக்கான்னா அவனை இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணலாம். நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருக்கான் அப்படின்னா அவனை பிரீத்தி பண்ணலாம், அவனை பசிஃபை படுத்தலாம், அவனை சமாதானப்படுத்தலாம். அவனுக்கு பிரியமான விஷயம் நிறைய செய்யும் போது அவன் சமாதானம் ஆயிடுவான். பொதுவாகவே வந்து பாருங்க, நவகிரகங்கள் ஆராதனை பிரியர்கள். எந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள ஆராதிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரியமான விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அவங்கள வந்து அமைதிப்படுத்துறீங்களோ, அந்த அளவுக்கு அவங்க சுய ஜாதகத்துல பெரிய கெடுபலன்களை கொடுக்கணும் அப்படின்னா கூட லேசாக கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக மீனராசி மீன லக்ன அன்பர்கள், முக்கியமாக ராசிக்கு கல் இல்லை. நான் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஒவ்வொரு ராசியும் போதும் ஒவ்வொரு லக்னம் போதும் சொல்கிறேன். ராசி கல்லுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர ராசிக்கான கல் இல்லை. மீன லக்ன அன்பர்கள் உங்களுக்கான பொதுவாக மீன லக்னம் அப்படின்னா என்ன கல் போடலாம் அப்படின்றது தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.